சீரியல் நடிகர் நேத்ரனோட இறப்பு எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியையும் அதே நேரத்தில் சோகத்தையும் கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இவர் வந்து இறந்து போயிருக்காரு. அவரோட பீரோவில் ஒரு சில பொருட்கள்லாம் வச்சிருந்திருக்காரு. அதை பார்த்த உடனே குடும்பத்தில் இருக்கிற நிறைய பேர் கதறி அழுதுருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ நேத்ரன் அவர்கள் மருதாணி சீரியல் மூலமாக தான் வந்து சீரியல்குள்ளே என்ட்ரி கொடுத்திருக்காரு. இதை தொடர்ந்து நிறைய சீரியலில் வந்து நடிச்சிருக்காரு. பாக்யலட்சுமி சீரியலில் கூட ராதிகா அப்படிங்கிற கேரக்டருக்கு வந்து அண்ணனா நடிச்சிருப்பாரு. ஆனால் கேன்சர் அப்படிங்கிற ஒரு கொடிய நோய் வந்து அவருக்கு வந்திருக்கு. எங்கள் அப்பாவுக்கு கேன்சர் வந்திருக்கு. ஸோ வந்து ஆப்ரேஷன் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பொண்ணு அபிநயா கூட ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. எல்லாரும் எங்கள் அப்பாக்காக ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நேத்ரனை பற்றி சொல்லியிருந்தாங்க. எங்கள் அப்பா ரொம்ப பாசிட்டிவான ஆள். நாங்கள் வந்து கேன்சர்னு தெரிஞ்ச உடனே நான் ரொம்ப உடஞ்சி போய் அழுதோம். அதெல்லாம் இல்லை, நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன், எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து எங்களை தேத்தினாரு. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான பர்சன் அப்படின்லாம் கூட சொல்லியிருந்தாங்க. பட் யாருமே வந்து எதிர்பார்க்காத வகையில் அவர் இறந்து போயிருக்காரு. அவர் இறந்து போன உடனே வீடெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ ஒதுங்க வைக்கும் போது அவரோட பீரோலேருந்து ஒரு சில விஷயங்கள்லாம் கிடைச்சிருக்கு. அதில் என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா அவரோட மேரேஜ் ஆல்பம், அது மட்டும் இல்லாமல் அவரோட அம்மாவோட ஃபோட்டோஸ், இவர் லவ் பண்ண டைமில் எடுத்த ஃபோட்டோஸ், அதுக்கப்புறம் அவர் வாங்கின அவார்ட், இது எல்லாமே அவங்க அம்மாவோட புடவை அப்படின்னு இது எல்லாமே வந்து ஒரு சில பொருட்கள்லாம் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒய்ஃபோட சாரி கீழே இவரும் அவங்களோட ஒய்ஃப் தீபா இருக்காங்க இல்லையா, அவங்களோட பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஒரு ஃபோட்டோ வந்து ரொம்ப பர்சனலாக வச்சிருந்திருக்காரு. அந்த ஒரு ஃபோட்டோவை பார்த்த உடனே வந்து தீபாவாக இருக்கட்டும், அவங்க குடும்பத்தில் இருக்க நிறைய பேர் வந்து கதறி அழுதுருக்காங்க. அந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தீபா கிட்ட இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. ஏன்னா டாக்டர்ஸ் வந்து கைவிட்டுட்டாங்க, இதுக்கு மேலே வந்து காப்பாற்ற முடியாது, கஷ்டம் அப்படின்னு சொன்ன உடனே நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து எப்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கணும், நான் இருந்தாலும் இல்லாட்டியும் நீ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சர்வை பண்ணணும், 2 குழந்தைங்கள உன்னை நம்பி நான் விட்டுட்டு போகிறேன், அவங்களோட கெரியருக்கு பின்னாடி நீ தான் சப்போர்ட்டிவாக நிற்கணும், கல்யாணம் பண்ணி வச்சிரு நல்லபடியா அப்படின்னு சொல்லி இந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நீ ஒரு ஸ்ட்ராங் லேடி அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நான் வந்து போகிறது எப்போ போவேன் அப்படிங்கிறது தெரியல. பட் போகிறதுக்கு முன்னாடி இந்த விஷயம்லாம் உன்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்லி அவருமே அழுதுருக்காரு. இதை கேட்ட தீபாவுமே கதறி அழுதுருக்காங்க. இதை கேட்கும்போது நமக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ அவரோட ஃபேன்ஸ் நிறைய பேர் ஃபேன்ஸாக இருக்கட்டும், அவரோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அவர் போஸ்ட் போட்டு அந்த பழைய போஸ்ட் எல்லாமே எடுத்து ஷேர் பண்ணுறாங்க. அவர் என்னென்ன பேசினாங்க அப்படிங்கிறதுலாம் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்போ சொல்லி அழுதுட்டும் இருக்காங்க. அவரோட ரசிகர்களுக்கு இப்போ வரைக்கும் நம்ப முடியல நேத்ரன் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கமெண்ட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Be positive and thank you.